நம்ம எல்லாருக்குமே எண் கணிதத்துல இருக்கக்கூடிய சம குறியீடு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒன்று கூட்டல் ஒன்று சமம் ரெண்டு அப்படின்னு பார்த்திருக்கலாம். சில பேர் இந்த சமக்கோட பார்த்தாலே நாம இதுக்கான விடையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. இங்க கேள்வி என்னன்னா ஒன்று கூட்டல் ஒன்று. சமக்குறி அப்படின்னா பதில் அளிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஆனா சமம் அப்படின்னா அது பதிலளிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அது ரெண்டு அளவுகளை ஒப்பிடுறது அப்படின்னு அர்த்தமாகுது. ஒன்று கூட்டல் ஒன்று சமம் ரெண்டு அப்படின்னா இடது பக்கம் உள்ள அளவும் வலது பக்கம் உள்ள அளவும் ஒன்னு அப்படின்னு அர்த்தம். இதை நானு ரெண்டு சமம் ஒன்று கூட்டல் ஒன்று அப்படின்னு கூட எழுத முடியும். இது ரெண்டுமே ஒன்று தான். இத ரெண்டு சமம் ரெண்டுன்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே சரியான கூற்று தான். ஏன்னா இவை எல்லாமே சமம்தான். நான் இத ஒன்று கூட்டல் ஒன்று சமம் ஒன்று கூட்டல் ஒன்று அப்படின்னு கூட எழுத முடியும். இதையே நானு ஒன்று கூட்டல் ஒன்று கழித்தல் ஒன்று சமம் மூன்று கழித்தல் ரெண்டு அப்படின்னு சொல்ல முடியும். இவை எல்லாமே சம அளவை தான் குறிக்குது. இடது பக்கமா ஒன்று கூட்டல் ஒன்று கழித்தல் ஒன்று இருக்கு. அதாவது ஒன்று வலது பக்கம் ஒன்று. இவை ரெண்டுமே சமம்தான். இப்போ ஒப்பிடுறதுக்கு வேற சில குறிகளை பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் சமமா இருந்துச்சுன்னா நாம அதுக்கு சமக்குறிய போடுறோம். ஒருவேளை இப்போ ரெண்டு பக்கமும் வெவ்வேறா இருந்துச்சுன்னா என்ன செய்யலான்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு என்கிட்ட எண் மூணு இருக்குது, என்கிட்ட எண் ஒன்னு இருக்குது. இப்ப நாம இந்த ரெண்டையும் தான் ஒப்பிட போறோம். மூணு அப்புறம் ஒன்னு, இது ரெண்டும் நிச்சயமா சமம் கிடையாது இல்லையா? அதனால இங்க சமக்குறி வரவே வராது. ஏன்னா மூணு மற்றும் ஒண்ணுங்கிறது சமம் கிடையாது. இப்ப நாம இதுல எது பெரியது எது சின்னதுன்னு கண்டுபிடிக்கலாம். அப்படின்னா இந்த ரெண்டு எண்களையும் ஒப்பிட்டு எது அப்படின்னு நமக்கு கூற முடியுமான்னு பார்ப்போம். அதுக்கு நமக்கு ஒரு குறியீடு தேவை இல்லையா? அப்படின்னா அதற்கான குறி இதோ இந்த விட மிகு குறிதான். புரியுதா? அதாவது மூணுங்கிறது ஒன்னை விட பெருசு. இத ஞாபகம் வச்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னா பெரிய எண்ணோட பக்கம் இந்த குறியோட திறப்பு இருக்குது. இந்த பெரிய எண்ணோட பக்கத்துல இது ஒரு அம்பு மாதிரி தோற்றமளிக்குது. இதுதான் பெரிய பக்கம். இதோ இங்கதான் இந்த சின்ன புள்ளி இருக்குது. பெரிய எண்ணோட பக்கத்துல பெரிய குறி இருக்கும். இத மூன்று ஒன்றை விட மிகுதி அப்படின்னு படிக்கணும். இத நான் ஆங்கிலத்துல கிரேட்டர் தேன் அப்படின்னு எழுதுறேன். மூன்று ஒன்றை விட மிகு. மேலும் இது வெறும் எண்களுக்கு மட்டும் கிடையாது, இத ஒரு வெளிப்பாட்டுக்கு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று ஒன்றை விட பெருசு. இது ஒரு ஒப்பிடுதல் தான். ஆனா வேற வழியில இருந்தா நாம என்ன செய்யறது? அதாவது உதாரணத்துக்கு ஐந்து அப்புறம் பத்தொன்பதை ஒப்பிடுவோம். இந்த இடத்துல நாம முன்னாடி பார்த்த இந்த மிகு குறி செல்லாது. ஏன்னா ஐந்துங்கிறது பத்தொன்பதை விட நிச்சயமா சின்னது. ஆனா இதை நானு ஐந்து மற்றும் பத்தொன்பது சம அளவுல இல்ல அப்படின்னு சொல்ல முடியும். அதனால இதனை இந்த கூற்றை எது பெருசு எது சின்னதுன்னு எழுதலாம். அப்படின்னா ஐந்து பத்தொன்பதை விட சின்னது, அதாவது ஐந்து குறைவானது. இதை நான் ஆங்கிலத்துல எழுதணும் அப்படின்னா is less than அப்படின்னு எழுத முடியும். ஐந்து பத்தொன்பதை விட குறைவானது, அவ்வளவுதான். இதனை நாம ஒரு குறியீட்டுல குறிக்கணும் அப்படின்னா விட மிகு குறிய மறுபக்கம் திருப்பி எழுதணும், அவ்வளவுதான். அதாவது இதோ இந்த சின்ன பகுதி சிறிய எண்ணையும் பெரிய பகுதி பெரிய எண்ணையும் குறிக்கணும். அப்படின்னா அஞ்சு சிறிய அளவு, அதனால சிறிய பகுதி இதை குறிக்குது. பத்தொன்பது அப்படிங்கிறது பெரிய அளவு, அப்போ இது இதனை குறிக்குது. அப்படின்னா இது அஞ்சு பத்தொன்பதை விட சின்னது அப்படின்னு உணர்த்துது. இதனை நாம ஒன்று கூட்டல் ஒன்று, இது ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்றை விட சின்னதுன்னு எழுத முடியும். அப்படின்னா இது ஒன்று கூட்டல் ஒன்று அப்படிங்கிறது ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்றை விட சின்னது அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்குது. இப்போ உங்களுக்கு இந்த குறிகளை பத்தின தெளிவு கிடைச்சிடுச்சுன்னு நம்புறேன்.